உலகின் மிக நீளமான சர்வதேச எல்லைகள். பத்து மெக்சிகோ அமெரிக்கா, இது மூன்றாயிரத்து நூற்று ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் நீளத்தை உள்ளடக்கியது. ஒன்பது இந்தியா பாகிஸ்தான், இது மூன்றாயிரத்து நூற்று தொன்னூறு கிலோமீட்டர் நீளத்தை உள்ளடக்கியது. எட்டு பிரேசில் பொலிவியா, இது மூன்றாயிரத்து நாநூற்று மூன்று கிலோமீட்டர் நீளமானது. ஏழு மங்கோலியா ரஷ்யா, இது மூன்றாயிரத்து நாநூற்று எண்பத்தைந்து கிலோமீட்டர் நீளம் கொண்டது. ஆறு சீனா ரஷ்யா, இது நான்காயிரத்து நூற்று முப்பத்தி மூன்று கிலோமீட்டர் நீளம் கொண்டது. ஐந்து பங்களாதேஷ் இந்தியா, இது நான்காயிரத்து நூற்று நாற்பத்திரண்டு கிலோமீட்டர் நீளம் கொண்டது. நான்கு சீனா மங்கோலியா, இது நான்காயிரத்து அறுநூற்று முப்பது கிலோமீட்டர் நீளம் கொண்டது. மூன்று அர்ஜென்டினா சிலி, இது ஆறாயிரத்து அறுநூற்று தொன்னூற்றொன்று கிலோமீட்டர் நீளம் கொண்டது. இரண்டு கஜக்ஸ்தான் ரஷ்யா, இது ஏழாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி நான்கு கிலோமீட்டர் நீளம் கொண்டது. ஒன்று கன்னடா அமெரிக்கா, இது எட்டாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று மூன்று கிலோமீட்டர் நீளம் கொண்டது. நன்றி, வணக்கம்.